எல்லாத்துக்கும் அப்புறம் எல்லாத்த விட ரொம்ப முக்கியமானவங்க நீங்கள். உங்களுக்கு எல்லாத்துக்கும் என்னுடைய பணிவான வணக்கம் தெரிவிச்சுக்கிறேன். நான் இப்போ கடைசி வரைக்கும் இருந்துட்டு போவேன். என் பேர குழந்தை வந்து வீட்டில் வெயிட்டிங் இருக்கிறான், விட்டா தூங்கிடுவான். அதனால தான் நான் வந்து முத்துராம் சார்கிட்ட கொஞ்சம் ரெக்வஸ்ட் பண்ணிவிட்டு, ஏன்னா இங்கிருந்து போகிறதுக்கு ஒரு 20-25 நிமிஷம் ஆயிடும், அதனால தான் நான் முதல்ல பேசிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணேன். எங்கள் டைரக்டர்கிட்ட வேலை பார்த்தவர் அது வந்து ரொம்ப ஒரு ஸ்பெஷலாக நான் அவரை ஏன் கூர்ந்து கவனிக்கிறேன் அப்படின்னா, அவர்கிட்ட இருந்தவர் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் பார்த்தா இப்போ இவங்க எல்லாருமே சொன்னாங்க இல்லையா, நானும் 2000 கதையா அப்படின்னு வாயை பொழந்துக்கிட்டு நானும் ஆச்சரியப்பட்டேன். அதுக்கப்புறம் உள்ளே போய் பார்த்தா உண்மையிலேயே கதைகள் வந்து ஏதோ பேருக்கு ஒன்று போனோம் வந்தோன்னெல்லாம் இல்லாமல் கதைகள் வந்து அவ்வளோ அழகாக வந்து அவர் எழுதியிருக்கார். இப்போ கதைகளில் வந்து அவருக்கு இந்த ஆத்தா சேலை அப்படின்னு ஒன்று ஸ்டார்ட் பண்ணி அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அவர் இருந்து வந்து அவர் அந்த வெந்த நெல், அதாவது இந்த நெல்லை வந்து விதை நெல்லை வந்து வேற வழியே இல்லாமல் அடகு வைக்கிறாங்கன்ட்டு இப்படி ஒவ்வொரு விஷயம் வந்து அவர் இது பண்ணதை பார்க்கும்போது எவ்வளோ அனுபவத்தோடு அவர் வந்து எழுதியிருக்காரு அப்படிங்கிறத நான் சின்ன ஒரு உதாரணத்துக்கு தான் இதெல்லாம் சொல்கிறேன். எப்போவுமே ஒன்று, நம்ம உழைப்புங்கிறது என்றைக்குமே வீண் போகாது. நம்ம சின்சியராக உழைச்சோம் அப்படின்னா அந்த சின்சியரான உழைப்புங்கிறது வீண் போகாது. எனக்கு மெட்ராஸ் வந்த புதுசில் அப்போது பசி பட்டினியுமா இருக்கும்போது எனக்கு தூயவன் மாதிரி ஒருத்தர் வந்து ஐடியா கொடுத்தாங்க. என்னென்னா, ஓ இந்த தினத்தந்தியில் வந்து தினகரன், அது தினகரன் பக்கத்து ஆஃபீஸ் நைட் தூசி தேனாம்பேட்டை சிக்னல், இங்கே எல்லாம் அந்த போது ஒவ்வொன்றுக்கும் வந்து அதுக்கு உண்டான ஒரு பலாபலங்கிறது வந்து கண்டிப்பாக கிடைக்கும். நிறைய பேர் இங்கே ராமன் தான் ஆச்சரியப்பட்டு சொல்லிட்டு இருந்தார், சினிமாவில் வந்து கதை இல்லை கதை இல்லைன்னு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. உண்மையிலேயே இது வரும்போது படிக்க ஆரம்பித்தாங்கன்னு சொன்னோம்னா, ஏன்னா கதைக்கு வந்து விதமான ஒரு சின்ன மேட்ரு ஒன்று இருந்தால் போதும், அதை வச்சுட்டு அதுக்கப்புறம் விஸ்வரூபமாக வந்து கதையை வந்து டெவலப் பண்ணிக்க முடியும். ஸோ நீங்கள் ஜீவனோட வந்து ஒவ்வொரு கதையிலையும் வந்து இதெல்லாம் இது பண்ணிக்கிங்க. ஸோ அதனால் நம்பிக்கையோடு இருந்தீங்கன்னு சொன்னோம்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு அதுக்கு முன்னாடி இது வரும். அவர் எழில் போட பேசும்போது சொல்லிட்டு போனார், மௌன கீதங்கள் வந்து குமுதத்தில் வந்து நான் எழுதினேன் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ நிறைய பேர் பயந்தாங்க. என்னன்னா, சினிமா கதை அதுக்கு முன்னாடியே புக்கில் வந்துருச்சுன்னு சொன்னோம்னா ஒருவேளை இப்படி எப்படி வந்துட்டா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே பயப்பட்டாங்க. ஆனால் எனக்கு நம்பிக்கை இருந்தது, இது வந்து ப்ளஸ்ஸாக தான் இருக்கும் ஒழிய அது மைனஸ் ஆகாது அப்படின்னு சொல்லி ஷூட்டிங் எடுக்கிற ஸ்டில்லோட வச்சே குங்குமத்தில் எழுதிட்டு வந்தேன். அது மாதிரி படத்துக்கு வந்து பெரிய எதிர்பார்ப்பு வந்துருச்சு. அதுக்கப்புறம் நான் 92 டிசைனில் இருக்கும்போது திடீர்னு ஒரு புக்கு வந்தது. ஏதோ ஒரு புக்கு வந்தோடனே அது நாவல் மாத நாவல் மாதிரி ஏதோ ஒரு நாவல் வந்து வாங்கிட்டு போய் படித்தா மகரிஷி எழுந்து போனால் ஒரு கேள்வி பதில். அதை படிச்சோன்னுமே ஐயோ அது சினிமாவா எடுத்தால் பிரமாமா போகுமே அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டேன். ஆனால் யாருக்கிட்ட போய் சொல்றது, நானே சான்ஸ் தேடி சுற்றிட்டு இருக்கிறேன். அதுக்கப்புறம் ஒரு வாரத்துக்குள்ள பஞ்சு சார் டைரக்ஷனில் சார் டைரக்ஷனில் அது வருது அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே டெஃபினட்டாக அது வந்து பெரிய சக்ஸஸ் ஆகும் அப்படின்னு சொல்லி சொன்னேன். அது சக்ஸஸ் மட்டுமல்ல, ரஜினி அவர்களுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு டேக் ஆஃப் கொடுத்தது அந்த படம் தான். ஸோ அதனால் ராஜா செல்லமுத்து நீங்கள் எழுதின கதைகள் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு கூடிய சீக்கிரமாக அதுக்கு உண்டான பலனை கொடுக்கும். எங்கள் டைரக்டர்லேருந்து வந்தவங்க யாருமே சோடையானதில்லை, எல்லாருமே நல்லா சிறப்பாக இருந்திருக்காங்க. அதே மாதிரி உங்களுக்கு பக்கபலமாக மக்கள் குரல் இந்த டீம் இருக்குது பாருங்க, இது இருக்குது அப்படின்னா அதுக்கு தான் நான் சொன்னேன், யார் பேர் சொல்ல மாட்டேன். இப்போ ஏன் சொல்கிறேன்னு நினச்சேன்னா எல்லாருமே ஆத்மார்த்தமாக அவர் சொன்னார், கோபால் சார் சொன்னார், இத்தனை பேர் வந்திருக்காங்க அப்படின்னா உண்மையிலேயே இப்படி கூப்பிட முடியாது. நம்ம அவங்களுக்கு உள்ளன்போடு இருந்தால் தான் அவங்க வர முடியும். ஸோ இவ்வளோ பேர் சம்பாதிச்சு வச்சுருக்கீங்க, கண்டிப்பாக உங்களுக்கு சினிமாவில் ஒரு இடம் காத்திருக்கு. கூடிய சீக்கிரம் நீங்கள் சினிமாவில் நல்லா வந்து பேரும் புகழும் வாங்கணும் அப்படின்னு சொல்லி என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஒருத்தர் பேசிகிட்டு இருக்கார். பேசிகிட்டு இருக்கும்போது அவர் மேடைக்கு வரமாட்டேன்ட்டார். அங்கே உட்காந்துட்டாங்க. பேசி முடிச்ச உடனே முடிச்சாச்சா அப்படின்னு கேட்டு அதுக்கப்புறம் இல்லைண்ணே முடிச்சாச்சு அப்படின்னு தலைவரும் ராம்ஜியனும் போய் சொல்லி அதுக்கப்புறம் வந்து உட்கார்றாரு. இதுதான் மூத்தோர்னா மூத்தோர். இது இப்போ நம்ம எதிர்பார்க்க முடியாது நம்ம பிள்ளைகள்கிட்ட. ஏன்னா செல்லு வந்து காலி பண்ணிடுச்சு எல்லாத்தையும். ஏன்னா எவனாலும் வந்துட்டு போவான், செல்லை பார்த்துட்டு இருக்குங்க. அருமை ஐயா இயக்குனர் எஸ்.வி. முத்துராமன் அவர்களே, எங்கள் அருமை அண்ணன், இந்திய அளவில் கதாசிரியருக்கு தனி இடம் பிடித்து கம்பீரமாக நின்ற எங்கள் அருமை தோழர் பாக்கியராஜ் அவர்களே, எங்களின் முன்னோடி ராம்ஜி அண்ணன் அவர்களே, எனக்கு முன்னால் பேசிய அந்த எழில், சரி சாரி உதயம் ராமண்ண மணி நேரம் பேசியிருப்பார். ஆனால் எஸ்பி முத்துராமன் மெனக்கிட்டு இருக்காரு. அவர் அண்ணன் வரலன்னா அவர் வருத்தப்பட்டிருப்பார். ஏன்னா 75 படத்தையுமே எழுதிட்டு வர்றது அது அப்படி கோர்வையா உண்மையிலே பாராட்டணும். அது மெனக்கடல். அதுதான் ஒரு இதுக்கு மெனக்கடல் இருக்குல்ல. இப்போ பார்த்தீங்கன்னா குறும்படம் கலைஞராக ஒருத்தர் நடிக்கிறாரு, அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க, அவரை காணோம். என்னென்ன ட்ரெஸ் பண்ணிட்டு வராராம். அப்போ தான் அப்படியே கலைஞராக பவனி வந்தார். மெனக்கடல், அதாவது ஒரு நிகழ்ச்சியை ஏனோ தானோன்னு பண்ணாமல் அதுக்குன்னு எனக்கு ராம்ஜி அண்ணன் நான் ஒரு மனுஷன்ட்டு எனக்கு ஒரு 20 தடவை ஃபோன் பண்ணியிருப்பார். அண்ணன் வந்துட்டீங்களா? அவர் எனக்கு அண்ணனா, எனக்கு நான் அண்ணனா, அவர் வந்துட்டீங்களா? இப்பயும் பாருங்க 10 தடவை சொல்லியிருப்பார். நெற்றிக்கண் அண்ணன், நெற்றிக்கண் ஏன் வீட்டு இல்லை என்ன இதுதான் அந்த மெனக்கடல். இப்போ 2000 கதை எழுதிட்டாருன்னு நம்ம ராஜா செல்லப்பட்டு வயசு என்ன இருக்கும் அப்போ யோசித்தேன், வயசு என்ன இருக்கும், இவர் எந்த வயசுலேருந்து எழுத ஆரம்பித்தார், 2000 கதை எழுதியிருக்காரு, பார்த்தா சின்ன பிள்ளை மாதிரி இருக்கார். பாரதிராஜான்ட்ட பார்த்துருக்கேன், என்னை அவர் தான் அவர்கிட்ட கூப்பிட்டு போனார் வெளியே நின்று. அப்போ மாதிரி இவர் தானா, வேறு யாராவது எழுதி வச்சு அப்படிலாம் யோசித்தேன். ஆனால் அவர் நம்ம உதயராம ரெண்டே ரெண்டு கதை. நான் கூட போனது வந்து தான் எழுதிட்டார் போலன்னு நினச்சேன். முத்துக்குமாரன் தான் கேட்டேன், அண்ணே 2000 கதை எழுதினாரான்னு கேட்டேன். அவர் நாங்கள் படித்து எங்கிட்ட சொல்லுவாங்க, அப்படி ஒவ்வொருத்தருக்கும் அவ்வளோ விஷயம் இருக்கும். அவர் உறுதி பண்ணிக்கிட்டேன். அவர் 2 கதையை சொல்லி, ஓ 2000 கதையும் நச்சுன்னு தான் எழுதியிருக்காரு, வேலைக்காரன் தான். உண்மையிலேயே எழுதுறது ரொம்ப கஷ்டம். இப்போ வந்து எல்லாம் செல்லு வந்த பிறகுன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய டிரைவர்ஸ் வந்துருப்பீங்க, யாரும் கோச்சிக்கக்கூடாது. முன்னாடி நம்மளை வந்து டிரைவர்லாம் கொண்டு போய் விட்டுட்டு கொஞ்ச நேரம் தூங்குவாங்க தெரியுமா? இப்போ எப்படா இறக்கி விடணும்னு பார்த்துட்டு செல் எடுத்துடுறாங்க. ஆக்சிடென்ட் ஏன் கூடுது? இந்த செல்லு படுத்துகிற பாடு. நான் உதாரணம் சொல்கிறேன், எல்லா டிரைவரையும் நான் தப்பாக சொல்ல, செல்லு படுத்துகிற பாடு. இந்த செல்லு நம்மளை வதைக்கிற இந்த காலத்தில் கதை எழுதி அதுக்கு ஒரு குறும்படம் ஒன்று.
ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா ஒரு புத்தக வெளியீட்டு விழா இவ்வளோ பேரை கூட்டி வச்சதே பெரிய விஷயம். அது முதல்ல உங்களை எல்லாரையும் பாராட்டணும். ஏன்னா 50 பேராக தானே புத்தகம் வெளியிடுவீங்க. குண்டக்க முண்டக்க நிறைய பேர் இருக்காங்க. காசு கொடுத்து கூட்டு வந்தீங்களா? அன்பாக. ஆக இவர் மனுஷங்களையும் பழகி வச்சிருக்காரு. இவர் கூட மனுஷங்களும் இருக்காங்க. ஏன்னா கலைஞர் பேனா எனக்கு வெளியிட்டு வாங்குறதுக்காக தான் என்னை கூப்பிட்டாங்க. வெளியிடுறவர் வரல, எங்கள் அண்ணன் பூச்சி அண்ணன். நான் அப்பயே சொன்னேன், பூச்சி அண்ணன் வராது என்ன. ஏன்னா 24 நேரம் தலைவருடைய கண் அசைவை பார்த்துக்கிட்டே இருக்கிற ஆட்கள் எப்படி வருவார் அப்படின்னு யோசித்தேன். அவருக்கு வேற வேலை வந்துருச்சு. சரி, நம்ம அதை வெளியிடுற அது பாருங்க, வாழ்க்கையில் ஒவ்வொருத்தனுக்கும் ஒரு வாய்ப்பு கிடைக்குது பாருங்க. பூச்சி எண்ணெய் இல்லாதனால நான் வெளியிடுறேன், கலைஞரின் பேனா வெளியிடுறேன். அதானே வாழ்க்கையில சும்மா சாதாரண விஷயம் இல்லை. கலைஞரின் பேனா என்ன சாதாரண விஷயமா? நீங்க அவர் பேனா இல்லைன்னா நான் உங்க முன்னாடி இப்போ நின்றுக்கவே முடியாது. சத்தியமா நின்றுக்க மாட்டேன். அப்பா வந்து ஐஏஎஸ்ல பியூன் எங்கள் அப்பா. அவர் நம்ம 5ஆப்பு 6ஆப்பு படிக்கும்போது ஸ்கூலில் ஃபீஸ் கேட்பாங்க தெரியுமா? நான் ஒரு நகராட்சி ஸ்கூலில் படித்தேன், அங்கே ஃபீஸ் கிடையாது. அப்புறம் ஒரு ப்ரைவேட் ஸ்கூலு, ஒரு 30 ரூபா கட்டணும். ஸ்கூல் லெவலில் அம்மாட்ட வந்து சொல்கிறேன், அப்பாட்ட போய் வாங்கிட்டு வா. அப்பா ஆஃபீஸ் வர சொன்னார், போய் வாங்கிக்கடான்ட்டாங்க. ஆஃபீஸ் போனேன். எங்கள் அப்பா நிறா 9 மணிக்கு போனால் வெளியே நில்றான்ட்டார். ஒரு கார் வரும், ஒரு இன்ஜினியர் இறங்குவார். அப்பா ஐஏஎஸ்ல பியூனாக இருந்ததுனால இன்ஜினியர் இறங்குவார். ஏன்னா அப்பா தான் கதவை திறப்பாங்க. கதவை திறந்து அவர் பையிலு சாப்பாடு கூட எல்லாத்தையும் அந்த உள்ளே இருந்தவர் அப்பாட்ட கொடுப்பாங்க. அப்பா அதை வாங்கிட்டு கதவை சாத்திட்டு பின்னாடி போவாங்க, இரு அப்படின்னு போவார். அடுத்து இன்னொரு ஜீப் வரும், அப்பா தான் கதவை திறப்பாங்க. உள்ளேருந்து ஒருத்தர் இறங்குவார், அவர் சாப்பாடு கூட பையில் எல்லாம் கொடுப்பார், வாங்கிட்டு போவாங்க, இரா அப்படின்னு போவார். மூணாவது ஒருத்தர் வருவார்.
எழுதி கொண்டு வந்திருக்கான். அதில் ஒரு புத்தகத்தை எடுத்து கிட்ட கொடுக்குறான். எடுத்து படித்தா ஒரு சென்டென்ஸ் என்னால் படிக்க முடியல. எல்லாம் ஒற்றுப்பட, எல்லாம் தப்பு, சென்டென்ஸ் இல்லை, வாக்கியமாக இல்லை, படிக்க முடியல. எப்படி சார் நாங்கள் வாய்ப்பே கொடுக்கல அப்படின்னு சொல்றீங்க, இப்படி எழுதி கொண்டு வந்தால் நாங்கள் எப்படி வாய்ப்பு கொடுக்க முடியும்? ஆகவே இங்கே இருக்கிற இளைஞர்களுக்கும் பெரியவர்களுக்கும் சொல்லிக்கொள்ள ஆசைப்படுறேன், உன்னை தயார் பண்ணிக்கிட்டு இருப்பா, உன்னை முழுமையாக அனுபவம் ஏற்றுட்டு வா, திறமையை தெரிஞ்சுக்கிட்டு வா. நாங்கள் யாரையும் வேண்டாம்னு சொல்றதில்லை. நல்லவங்களாக இருந்தால் கூப்பிட்டு இந்த பாக்யராஜ் சார் இங்கே வந்தார், இவர் பாரதிய ஜனதா சார் அசிஸ்டன்ட் டைரக்டர். கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து கதை திரைக்கதை எழுதுறதுல நான் தாண்டா இந்த தமிழ்நாட்டில் நம்பர் 1 அப்படின்னு ப்ரூவ் பண்ணார். ப்ரூவ் பண்ண பிறகுதான் அவர் வெற்றி பெற்றார். ஆகவே மாணவர்களுக்கும் இளைஞர்களுக்கும் நான் சொல்லிக்கூட ஆசைப்படுவது, நீங்கள் ஆசைப்படுவது முக்கியமில்லை, உங்களை தயார்படுத்தி கொண்டு அதற்கு தகுதியானவர்களாக வந்து உங்களுடைய திறமையை காட்டினால் நீங்கள் நிச்சயமாக வெற்றி பெறுவீர்கள். அதே போல இவர் இங்க எல்லாம் படித்து கற்றுக்கிட்டு வந்து ஃபிலிம் இன்ஸ்டியூட்டில் டைரக்டர் கோர்ஸ் படித்து அதுக்கு பிறகு எழுத பழக்கப்படுத்தி கொண்டு இன்னைக்கு 2000 கதைகள் எழுதிட்டு நம்ம கையில் கொண்டாந்து கொடுத்துருக்காருன்னா அந்த 2000 கதைகள்லையும் விஷயம் இருக்குது. அதை படிச்சுட்டு தான் உதயமலர் கதை சொன்னார். அது மாதிரி வந்திருக்கிற அந்த இளைஞனை வருக வருக வருக, திரையுலகத்திலும் சிறந்த படங்களை தருக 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 என்று வாழ்த்துகிறேன். இவ்வளோ பேர் வந்திருக்க உங்கள் எல்லாரையும் பார்க்கும்போது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஐயா முத்துக்குமார் ஐயா அவருடைய தலைமையில் ராம்ஜி, அந்த முன்னால் நான் சொன்ன மாதிரி குணசேகரன், ஆனந்தராஜ் இவங்க எல்லாம் சேர்ந்து இந்த பையனுக்கு நல்வாழ்வு கொடுத்திருக்கிறார்கள். ஆகவே ராம்ஜியினுடைய முயற்சியில் நமக்கு எங்கள் திரையுலகுக்கு ராஜா செல்லமுத்து என்ற இளைஞர் கதை, திரைக்கதை, வசனம் எல்லாம் எழுதுகிற மனிதராக, இன்னும் சொல்ல போனால் இன்றைக்கு இருக்கிற உலகத்தில் எல்லா டைரக்டர்களுமே கதை வசனம் மட்டும் எழுதுவதில்லை, கதை, வசனம், பாடல், நடிப்பு இதையும் சேர்த்துக் கொள்கிறார்கள். ராஜா செல்லமுத்து அவர்கள் நான் விரும்புகிறதைப் போல நடிப்பையும் கூட சேர்த்துக் கொள்ளலாம்.